ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை வளர்பிறை தீப வழிபாட்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தீபத்திற்கு பெயர் போன மாதம் கார்த்திகை மாதம். ஒவ்வொரு மாதத்திலையும் வளர்பிறை நாட்கள், தேய்பிறை நாட்கள் வந்துட்டுருக்கோம். வளர்பிறை நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு செல்வ செழிப்பை வளர்த்து விடும். தேய்பிறை நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் நம்முடைய கஷ்டங்களை தேய்ந்து போக பண்ணும். அதனால தான் வளர்பிறை நாட்களில் வழிபாடு செய்யும் பொழுது நன்மைகள் வளர வேண்டும்னும், தேய்பிறை நாட்களில் வழிபாடு செய்யும் பொழுது தீமைகள் விலக வேண்டும் அப்படின்னும் நம்ம வேண்டுதல் வைக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கார்த்திகை வளர்பிறை நாட்களில் செய்யக்கூடிய தீப வழிபாட்டை இந்த பதிவில் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் தொடங்கியதும் நிறைய பேர் நம்முடைய வீட்டின் நிலைவாசல்ல மாலை நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்வோம். அதோடு மட்டும் இல்லைங்க, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாட்களில் இந்த இரண்டு தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்கும். வளர்பிறை நாட்கள்ங்கிறது டிசம்பர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இன்று ஆரம்பிக்குது. இன்னையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும், அதாவது டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த நாட்களில் தொடர்ச்சியாக நம்ம இந்த ரெண்டு தீபத்தையும் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒருவேளை உங்களால் தொடர்ச்சியாக அந்த தீப வழிபாட்டை செய்ய முடியாது அப்படின்னா வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிறு, பௌர்ணமி இது போன்ற தினத்தில் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை வீட்டின் பூஜை அறையில தான் ஏற்றணும். பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றலாம் அல்லது மாலை நேரத்தில் ஏற்றலாம். முதல் நாள் எந்த நேரத்தில் ஏற்றுகிறோமோ அதே நேரத்தில் மற்ற நாட்களில் ஏற்ற வேண்டும். முதல் தீபம் மாவிளக்கு தீபம். பச்சரிசி மாவுல வெல்லம், ஏலக்காய் சேர்த்து மாவிளக்காய் தயார் செய்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு குலதெய்வ படத்திற்கு முன்னாடி வைத்து தீபம் ஏற்றணும். அடுத்தது உப்பு தீபம். ஒரு அகல் விளக்கில் கல்லுப்பை வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றணும். இந்த இரண்டு தீபத்தையும் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டோ இல்லை இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டோ ஏற்றலாம். எந்த தெய்வத்தை நினைத்து ஏற்றினாலும் இந்த தீபம் ஏற்றுவதனால நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் வளர ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கார்த்திகை மாதத்தில் வளரக்கூடிய வரக்கூடிய வளர்பிறை நாட்களில் இந்த இரண்டு தீபத்தையும் முழு மனதோடு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அனைத்து விதமான செல்வங்களும் அவங்கவுங்க வாழ்க்கையில் வந்து சேரும். முழு மனதோட உங்கள் குல தெய்வத்தை நினச்சி இந்த இரண்டு தீபத்தையும் இன்னையிலேருந்து பதினைந்து நாட்கள் ஏற்றினாலும் சரி, அல்லது செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி தினத்தில் நீங்கள் ஏற்றினாலும் சரி, மறக்காமல் இந்த இரண்டு தீபத்தையும் ஏற்றுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடன் பிரச்சனையும் தீரும், அதிர்ஷ்டம் சேரும், செல்வம் கொழிக்கும். முழு மனதோடு செய்யுங்க. நிச்சயமாக அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். குலதெய்வத்தின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.